அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சூரா யாசினையும் சூரா சாஃபாத் சூறாவையும் தான் பார்க்க போகிறோம். சூரா அல் சாஃபாத் என்பது குர்ஆனின் முப்பத்தி ஏழாவது சூறாவாகும். இது ஜூஸ் இருபத்தி மூன்றில் அமைந்துள்ள ஒரு மக்கி சூரா ஆகும். அல் சாஃபாத் என்றால் வரிசையில் நிற்பவர்கள் என்பதுதான் பொருள். சூரா யாசின் மற்றும் அல் சாஃபாத் வெள்ளிக்கிழமைகளில் ஓதி பின்னர் அல்லாஹ்விடம் துவா கேட்டால் அவருடைய கோரிக்கையை அல்லாஹ் நிறைவேற்றுகிறார். அதாவது வெள்ளிக்கிழமையில் காலை சுபு தொழுத பின்னர் சூரா யாசின் ஒரு முறையும் அல் சாஃபாத் சூறாவையும் ஒரு முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டால் நம் அனைத்து கோரிக்கையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறார். வழக்கமாக நம் சுபு தொழுகைக்கு பிறகு யாசின் ஓதி துவா கேட்டால் அல்லாஹ் நம் தேவைகளை நிறைவேற்றுகிறான். இப்பொழுது யாசின் சூறாவிடம் சேர்த்து அல் சாஃபாத் சூறாவையும் சேர்த்து ஓதி அல்லாஹ்விடம் துவா கேளுங்கள். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நாளை மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.